நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊர்லேருந்து பக்கத்தால் நம்மளோட தோட்டம் இருக்குதுங்க. அதாவது ஒரு ஆறு கிலோமீட்டர் பக்கத்துலைங்க. இந்த தென்னிலை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் பரமத்திங்கிற ஊரை தாண்டினோடனே அடுத்த ஊரே வந்து தென்னிலைங்கிற ஊர் தானுங்க. அதிலிருந்து நம்மளோட ஃபார்ம் உள்ள இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான விற் விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு பல்லுங்க, பால் மயிலை சினைக்கிடாரிங்க. இந்த கன்று ஈன்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனி விடுமுங்க. நல்ல குணமானமான கிடாரி, மடி கூச்சம் இல்லைங்க, உடல் கூச்சம் இல்லைங்க. நீங்கள் வந்து எங்கே தொட்டு வேணாலும் நீவிக்கலாமுங்க. கிடாரி அழகான கிடாரி, நல்லா அமைதியான கிடாரிங்க. நாம் இன்னும் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு ஈத்துக்கு இந்த கிடாரி வந்து வச்சுக்கலாமுங்க. நீங்கள் கன்று போட்டால் தலையீத்து மாட்டில் பழக்கம் பண்ணுறது ஈஸிங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கன்று ஓட்ட ஓட்ட ஒரு நாலஞ்சு நாளைக்கு பீச்சினிங்கன்னா அப்படியே கிடாரி பழவிக்குமுங்க, அருமையாக பழகிக்கலாமுங்க. அதாவது வந்துங்க கொஞ்சம் விலை கம்மியாக, அதாவது லோ பட்ஜெட்டில் ரெண்டு பல்லு கிடாரியில் இல்லை ரெண்டு பல்லில் நல்ல பால் மயில் கிடாரி வேணும், தலையீத்து கிடாரி நீங்கள் இதை தேர்வு பண்ணிக்கலாமுங்க. இந்த கிடாரிக்கான விற்பனைக்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் சொல்கிறோமுங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ஓரளவுக்கு மடி விட்டுருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரங்கும் போது இன்னும் தேவைக்கேற்ற மடி வந்துருமுங்க. உங்களுக்கு இந்த கிடாரி தேவைப்பட்டால் மேலே இருக்கிற நம்ம கான்டாக்ட் பண்ணி நீங்கள் யார் வேணாலும் எப்போ வேணாலும் நமக்கு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க. நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு, அதாவது ஒரு மடத்துக்கு ரெண்டு மட்டம் கூட நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கூட தேர்வு பண்ணிக்கலாம். கிடாரி நல்ல பொறுப்பில் இருக்குது, தரத்தில் இருக்குது, குணத்தில் இருக்குதுங்க. அருமையான கிடாரிங்க. விலை கம்மியில், நாகரீகத்தில், நெட்டுப்போக்கில் அருமையான கிடாரி. உங்களுக்கு இது வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.